மத்தேயு 12ஆம் அதிகாரம் 13-14 வசனங்கள். பின்பு அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறு கையைப் போல சொஸ்தமாயிற்று. 14. அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள். Jesus என்ன பண்ணாரு? ஒருத்தனுடைய கையில சுகவீனம் பலவீனம், அந்த கையை அவர் சுகமாக்கினார். அதுக்கு Jesus வை கொலை செய்வதற்கு அவர்கள் முயற்சித்தார்கள். 15 சொல்கிறது, Jesus அதை அறிந்து அவ்விடம் விட்டு விலகி போனார். அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கிறது அடுத்த வாக்கியம், திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். தன்னுடைய உயிரை பணைய வைத்து ரிஸ்க் எடுத்து ஒருத்தனுக்கு உதவி பண்ணார், ஒருத்தனை சுகமாக்கினார். அதனால அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. ஆனால் அவர் தன்னை காப்பாற்றி கொண்டார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். திரளான ஜனங்கள், நிறைய பேர் என்னை நேசிக்கணும், நிறைய பேர் எனக்கு உதவி செய்யணும், நிறைய பேர் எனக்கு வாடிக்கையாளராக வரணும், நிறைய பேர் என்னை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கணும், நிறைய ஆத்துமாக்கள் எனக்கு வேணும் என்று மனிதன் விரும்புகிறான். நல்லது. ஆனால் நிறைய பேர் எனக்கு ஓட்டு போடணும். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அதனுடைய காரணம், அவர் பின்னால திரளான ஜனங்கள் பின் சென்றதனுடைய காரணம், தன் உயிரை பணைய வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்தார், நன்மை செய்தார். சரி, இந்த உதவியை செஞ்சா எனக்கு ஒரு ஆபத்தும் வராது, முதல்ல எனக்கு ஏதாவது நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் உனக்கு நன்மை செய்கிறேன், ஆனால் ஏதாவது உனக்கு அதனால எனக்கு ஆபத்து வருமா? அதை தான் மனுஷன் முதல்ல பார்க்குறான். எனக்கு ஆபத்து, உனக்கு உதவி பண்ண போய் எனக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுப்பா, முதல்ல நான் என்ன சரி பண்ணி என்ன பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றுதான் முதல்ல மனுஷன் நினைக்கிறான். மனித சுபாவம். உதவி பண்ணுவான், நன்மை செய்கிறான் மனுஷன், இல்லைன்னு சொல்லலை. வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, 1 பேதுரு 2:20 இவ்விதமாக சொல்கிறது, நன்மை செய்து பாட அனுபவிப்பது தேவனுக்கு சித்தமானால் அது தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. நன்மை செஞ்சாலே பாடு வந்துடும் அப்படின்னு நான் உங்களை பயமுறுத்தலை. நன்மை செய்கிறவன் எவனோ அவனுக்கு கனமும் மகிமையும் சமாதானமும் உண்டாகும் என்று ரோமர்ல படிக்கிறோம். நன்மை செஞ்சா உங்களுக்கு கனம் வரும், மரியாதை கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், மகிமை கிடைக்கும் என்றுதான் வேதம் வாக்கு கொடுக்கிறது. ஆனா சில நேரங்களில் நன்மை செஞ்சா நமக்கு பாடு வரும்.
நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது 1 பேதுரு 2:20 பொறுமையோடு சகித்தால் அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். ஒருத்தனுடைய கையை சுகமாக்கினதுக்கு கொலை பண்ண வராங்கய்யா. இப்படி நடக்குமா? நடக்கும், நடக்கும். பாடுகள் ஏற்படும். நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு பாடு ஏற்படும். அதை நான் பார்த்துருக்கேன். நன்மை செஞ்சாலே, ஊழியம் செய்கிறதுன்றது ரெண்டாவது, நான் அதுக்குள்ள வரல. நீங்க ஒரு நன்மை, ஒரு உதவி செஞ்சாலே, ஒருத்தருக்கு, ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்கிறீங்க, ஒரு தனி நபருக்கு உதவி செய்கிறீங்க, நன்மை செய்கிறீங்கனாலே ஏதாவது பாடு வந்துடும். கண்டிப்பாக வரும்னு சொல்லலை, வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கணும். அதனால தான் நிறைய பேர் நன்மை செய்கிறதே நிறுத்திடுறாங்க. அடா போயா, உதவி செஞ்சு நான் கெட்ட பேர் வாங்கணுமா? உடனே என்ன செய்கிறாங்க, மதம் மாத்துறதுக்காக தான் இவன் உதவி செய்கிறான், மதம் மாத்துறதுக்காக தான் இவன் நன்மை செய்கிறான், வெளிநாட்டிலேருந்து இவனுக்கு பணம் வருது, அதனால தான் இவன் நன்மை செய்கிறான். எதையாவது ஒன்றை கிளப்பி விடுறாங்க. நன்மை செய்கிறது. ஒரு பத்திரிகையாளர் இருந்தார், சோ ராமசாமின்னு ஒரு பத்திரிகையாளர் இருந்தார். அவர் மதவாத கொள்கை உடையவர் தான். ஆனால் அவர் ஒரு தடவை தன்னுடைய பத்திரிகையில எழுதினாரு, நானும் கிறிஸ்துவ கல்லூரியில தான் படித்தேன், கிறிஸ்துவ கல்வி நிலையத்தில் தான் படித்தேன், என்னை யாரும் மதம் மாற்றலை, மதம் மாறுன்னு யாரும் எனக்கு சொல்லலை. அதனால கிறிஸ்தவ கல்வி நிலையத்தில் படிக்கிறதுனால ஒருத்தங்க மதம் மாறுவாங்க அப்படின்றத நான் ஒத்துக்க மாட்டேன்னு எழுதினார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்களை கிறிஸ்தவ பள்ளி கல்வி நிலையங்கள் உருவாக்குது. எத்தனை பேர் அதில் Jesus வை ஏற்றுக்கிறான்? 1000த்துல ஒருத்தன் Jesus வை ஏற்றுக்கிறானான்றதே ரொம்ப கேள்விக்குறிதான். ஆண்டவரை பற்றி அறிஞ்சுக்கிறான், அவர் மேலே அவனுக்கு ஒரு நம்பிக்கை வருது, அதெல்லாம் அவன் ஜெபம் பண்ணுவான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளையா மாறுகிறவர்கள் எத்தனை பேர்னு கேட்டா 100ல ஒருத்தர் கூட தேருவாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ நான் இருக்கிற சாயர்புரத்தில் தடுக்கி விழுந்தா பள்ளிக்கூடத்து மேலேயும் கல்லூரி மேலே தான் விழணும், தடுக்கி விழுந்தா ஆசிரியர்கள் மேலே தான் விழணும்.
இங்கே எத்தனை பேர் வந்து கிறிஸ்துவ அல்லாத பிள்ளைகள் தான் நிறைய படிக்குது. எத்தனை பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள்? அப்படி பார்த்தா ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறையை கணக்கில் எடுத்தோம்னா ஒரு 4-5 பேரை சொல்லலாம். நான் சொல்கிறது 2 தலைமுறையில் எத்தனாயிரம் பேர் வர்றாங்க, அதில் ஒரு 4-5 பேர் தான் எனக்கு தெரியும் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டாங்க. அதுவும் யாரும் சொல்லலை. அதாவது ஏதாவது வந்துடும். நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரி நடத்துனீங்கன்னா உடனே மதம் மாத்துறதுக்காக தான் அவன் ஆஸ்பத்திரி வச்சிருக்கிறான். என்ன செஞ்சாலும் சொல்லிடுவாங்க, மதம் மாத்துறதுக்காக தான் செய்கிறான். அன்னை தெரசாவை பற்றி அப்படி தானே சொன்னாங்க. ரோட்டில் ஒருத்தன் அனாதையாக சாவுறான், அந்த அம்மா கொண்டு போய் அவனை அடக்கம் பண்ணுது. அவனை நல்லபடியாக அவனை குளிப்பாட்டி அவனுக்கு சாப்பாடு கொடுத்து மருந்து கொடுத்து, அவன் இன்னைக்கு சாக வேண்டிய ஒரு சில நாட்கள் கழித்து, சில வாரங்கள் கழித்து, சில மாதங்கள் கழித்து சாகிறான். அப்புறம் அந்த அம்மா அவனை அடக்கம் பண்ணணும்னா கிறிஸ்தவ முறைப்படி தான் அடக்கம் பண்ணும். அந்த அம்மாவால் அப்படி தான் அடக்கம் பண்ண முடியும். பார்த்தீங்களா, மதம் மாத்துறாங்க அந்த அம்மா. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு முதலமைச்சர் இடத்துல போய் புகார் கொடுத்தாங்க. அந்த அம்மா எல்லாரையும் மதம் மாத்துறாங்க, அதை தடுக்கணும், யார் இந்த அம்மா இந்த சமூக சேவையெல்லாம் செய்ய விடக்கூடாது. அந்த முதலமைச்சர், கம்யூனிஸ்ட் கட்சி முதலமைச்சர் போய் அன்னை தெரசாவுடைய இல்லத்தை போய் பார்வையிட்டார். எல்லாம் வயசானவங்க எல்லாரும், அல்லது தெருவில் தூக்கி எறியப்பட்ட குழந்தைகள், அல்லது தெருவில் செத்து கொண்டிருக்கிற முதியவர்கள், அழுகி கொண்டிருக்கிற நாற்றம் எடுக்கிற முதியவர்கள், இவங்களெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னார், இந்த அம்மாவை நம்ம மூடிடலாம் இந்த ஹோமை, ஆனால் ஒரு கண்டிஷன், உங்கள் வீட்டுக்கு இவங்களெல்லாம் நீங்கள் கொண்டு போயிடணும். இங்கே இருக்கிற இந்த முதியவர்களை, இந்த கை குழந்தைங்களை உங்கள் வீட்டில் போய் கொண்டு போய் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு எனக்கு உறுதி கொடுங்க, இந்த ஹோமை இப்பயே நான் மூடிடுறேன்னாராம். அந்த புகார் கொடுத்தவர் ஓடி போயிட்டார். அவரும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் தான், அவரும் ஓடி போயிட்டார். இது நடந்த ஒரு சம்பவம். அதனால் இதை பலர் சரியாக புரிந்து கொள்கிறார்கள். இவங்க நன்மை செய்கிறாங்க, உதவி செய்கிறாங்க கிறிஸ்தவங்கன்னு. ஆனால் சிலர் அதற்கு உள் அர்த்தம் கற்பிக்கிறார்கள், பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க, ஆஸ்பத்திரியை தாக்குறாங்க, கல்வி நிலையங்களை தாக்குறாங்க, சமூக சேவை மையங்களை தாக்குறாங்க. இது நடக்குது. ஆனால் உயிரே போனாலும் போட்டோம். ஜனவரி 22 ஸ்டெயின்ஸ் கிரஹாமுனுடைய நினைவு நாள். குஷ்டரோகிகளுக்கு அவர் நன்மை பண்ணார். அவரையும் 2 மகன்களையும் கொன்னாங்க. அதனால உயிரே போனாலும் போட்டுமே, நான் மற்றவங்களுக்கு நன்மை செய்வேன், உதவி செய்வேன்னு ஒருத்தன் நிற்கும்போது அவனை பலர் திரள்கள் பின்பற்றுவார்கள். ஆமென்.